ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட தமிழில் பார்த்துருப்பீங்க. தமிழில் பார்த்தா கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்திருக்கும். ஸோ என்னென்னா, கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நான் சொல்கிறேன் என்ன பண்ணியிருப்பீங்கன்ட்டு. வாகனம் ஓட்டும்போது திட்டுவது உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபுல் டைம் ஓட்டுறீங்க, நீங்கள் ஏதோ ஒரு உணவு டெலி டெலி உணவு டெலிவரியோ இல்லை வேறு ஏதோ டெலிவரி பண்ணுறீங்களோ, சாலையில் ஓட்டு சாலையில் வந்து வண்டி ஓட்டிட்டே இருக்கீங்க. ஒரு நாளைக்கு எட்டு ஹவர் டுவெல் ஹவர் அதுக்கு மேலே ஓட்டுறீங்க வச்சுக்கோங்களேன். ஓட்டும்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு சிக்னல் க்ளோஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முன்னாடி ஒரு பத்து வண்டி நிற்கும். ஸோ சிக்னல் விழுந்திருக்கும், அப்போ தான் ஓப்பன் ஆகி க்ளோஸ் க்ளோசிங் டைம் நெருங்கும் போச்சுல, அப்பவும் கூட மெல்லமாக போவாங்க. ஸோ மெல்லமாக போனாங்கன்னா சிக்னல் நம்ம சிக்னல் கிளாஸ் கிராஸ் பண்ணுறதுக்கு சிக்னல் நமக்கு விழுந்திருக்குன்னா சீக்கிரமாக போனால் தான் கிராஸ் பண்ண முடியும். அவ்வளோ டிராஃபிக் டைமில் என்ன வச்சு மெல்லமாக போவாங்களா முன்னாடி, கடைசியில் வந்து சிக்னல் க்ளோஸ் ஆயிரும். அடுத்து மறுபடியும் நீங்கள் அந்த இடத்துல ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மேலே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ சொல்லுவோம், நமக்கு முன்னாடி உள்ளவங்களை கொஞ்சம் சீக்கிரம் போயிருக்கக்கூடாதா, சிக்னல் கிராஸ் பண்ணிருக்கலாம் அப்படி சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெருக்களில் பார்த்தீங்கன்னா சின்ன தெருவாக இருக்கும், போய்கிட்டே இருப்போம். இடையில நமக்கு இடம் கிடைக்காது, வழி கிடையாது. அப்போ தான் அப்போ தான் உள்ள ஒரு ஆட்டோக்காரங்களை யாராச்சும் சறுக்குன்னு குறுக்கே பூந்துருவாங்க. அந்த இடத்துல ஒரு பைக் போகலாம், பைக் போனால் போய்கிட்டே இருக்கலாம். அந்த இடத்துல ஆட்டோ போடுறது அந்த மாதிரி யாராச்சும் உள்ள பூந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இடைஞ்சலாக இருக்கும். ஸோ நம்ம போகிற டைமை வந்து இது பண்ணுவாங்க. அப்போ போன ஏன்டா இதுல போக முடியுமா, எதுக்கு வந்து நிற்கிறீங்க, அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி வந்து நிறைய டைம் நம்ம வந்து சொல்ல முடியல, நமக்கு முன்னாடி போக முடியல வண்டின்னு சொல்லி நம்ம திட்டுறது உண்டு. அதே மாதிரி நம்மளை எத்தனை பேர் திட்டிருப்பாங்கன்னு தெரியாது, ஓகேங்களா. நீங்கள் இப்போ நீங்கள் நான் அந்த மாதிரி வந்து நமக்கு ஏதாச்சும் நடக்கும் திட்டுவோம் இல்லையா, சாலையில் போகும்போது. ஒரு நாளைக்கு நம்ம எயிட் ஹவர் ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறனாலே கண்டிப்பாக வந்து நிறைய இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சந்திப்போம். கிராசிங்காக இருக்கலாம், ஒரு சிலவங்க நல்லா போய்கிட்டு இருப்போம், பின்னாடி வந்து ஓவர் ஸ்பீட்லேருந்து கிராஸ் பண்ணி போவாங்க. குறுக்கே நடந்து நம்ம குறுக்கே நடந்து நம்ம போயிட்டுருப்போம் மெல்லமாக, டக்குன்னு குறுக்கே நடந்துருவாங்க. அந்த கிராசிங்கில் டக்குன்னு பிரேக் வேகமாக வந்திருக்க ஒரு நம்ம வந்திருப்போம், டக்குன்னு பூந்துருவாங்க. அந்த மாதிரி அது இதை திட்டுவோம், நின்று வரக்கூடாதான்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய இது இருக்குது, ஓகேங்களா. ஸோ அந்த சமயத்தில் வந்து நீங்கள் திட்டுவீங்க, திட்டியிருப்பீங்க, ஞாபகப்படுத்தி பாருங்கள். நான் நிறைய டைம் திட்டியிருக்கேன், ஓகேங்களா. நிறைய டைம் திட்டிருக்கேன்னு பெருமைக்கு சொல்லலை, கடுப்பாகும். அந்த டைம் வந்து நம்ம வே மனசார திட்டணும்னு ஆசை வராது. போக முடிச்சல டக்குன்னு டக்குன்னு அப்புறம் கொஞ்சம் நாளாக நாளாக பொறுமையாகி சரி ரைட்டு, இவங்க கூட போனால் இப்படி தான் போய் ஆகணும், கடைசியில் வந்து இப்படி தான் வருவாங்க, இப்படி தான் குறுக்கே வருவாங்க, குறுக்கே போவாங்க, இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டப்புக்கு வர்ற வரைக்கும் அது வந்து திட்டுவோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா பழகி போயிட்டு இது நடக்க தான் செய்யும்னு சொல்லிட்டு விட்டுருவோம். அப்படி தான் நானும் இப்போ வந்து பழகிட்டேன், ஓகேங்களா. நீங்கள் எப்படி அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி திட்டின அனுபவம் உண்டா? இப்போ வந்து அது பழகி போச்சு தானே ஓட்ட ஓட்ட சென்னைக்குள்ளே வந்து ஃபஸ்ட் டைம் ஓட்ட நமக்கு இதாக இருக்கும், இப்போ வந்து அது பழகி போச்சு, ஓகேங்களா. அப்புறம் ராங் சைடு ஆப்போசிட்டில் வருவாங்க, நம்ம கரெக்டாக போயிட்டு இருப்போம், ஆப்போசிட்டில் வருவாங்க. லைட்டு அதுவும் லைட்டாக மேலே அடிச்சுட்டு நமக்கு முகத்துக்கு நேரம் அடிச்சுட்டு வருவாங்க. நிறைய விஷயம் இது இருக்குது, ஓகேங்களா.
ஓகே நண்பா, ஸோ உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து ஒரு ஜாலிக்கு ஜஸ்ட் ஃபன்னுக்காக அந்த வீடியோ எடுத்தேன். ஓகேங்களா? வேறு எதுக்கும் கிடையாது, எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் கிடையாது. ஜஸ்ட்டு உங்கள் லைஃப்பில் நம்ம ஓட்டம் மூச்சில் இதெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு சின்ன வீடியோ, அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே நண்பா, பாய். ஜாலியாக ஃபன்னாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் சந்திப்போம் இன்று இரவு லைவில் சந்திப்போம். ஓகேங்களா? நைட்டு நைட்டு நான் ஆர்டர் முடிச்சதுக்கப்புறம் லைவில் பண்ணுறேன், பார்க்கலாம். ஓகே, பாய்.